அன்புள்ளம் கொண்ட மிதுன ராசி அன்பர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். இந்த மிதுன ராசின்றது காலபுருஷத்தில் மூணாவது வீடாக இருக்குது. இந்த ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் மிருகசீரிஷம் 3-4 பாதங்கள், திருவாதிரை, புனர்பூசம், இந்த புனர்பூசம் 1, 2, 3 பாதங்கள், இதெல்லாம் வந்து மிதுன ராசியில் இருக்குது. இந்த மிதுன ராசியில் வந்து நான் சொன்னேன், இது மாதிரி பல பேர் வந்து கமெண்ட்ஸில் எல்லாம் போட்டிருக்கீங்க. கொஞ்சம் வந்து ஏன்னா பல காலமாக மிதுன ராசிக்காரங்க வந்து தொடர்ந்து பிரச்சனைகளை சந்திக்கிறவங்க நிறைய பேரை பார்க்க முடியாது. இது ஏன் அப்படின்னு நம்ம பார்க்கும்பொழுது பொதுவாக வந்து இவங்க எதில் பிரச்சனைகளை சந்திப்பாங்க அப்படின்னா, குடும்பம், வேலை, தொழில், இந்த மூணில் உள்ளவங்களுக்கு பிரச்சனைகள் இருக்கும். ஏன்னா இது வந்து அவங்க தசாபுத்திகளையும் பார்க்கணுன்ட்டு வச்சுங்க. ஆனால் பொதுவான நான் கருத்து நான் சொல்கிறது ஏன்னா, உங்களுக்கு 7ஆம் இடத்துல சனி இருந்தார், அதுக்கடுத்து 8ஆம் இடத்துல இருந்தார், அதுக்கடுத்து 9ஆம் இடத்துல 10ஆம் இடத்துக்கு வர்றார். இப்போ சனி பகவான் இந்த இடத்துலலாம் வர்றார். இந்த இடத்துல வரும்பொழுது நடுவில் ஒரு 2 வருஷம் மட்டும்தான் உங்களுக்கு நல்லா இருந்திருக்கும், மற்றபடி உங்களுக்கு கஷ்டமாக இருந்திருக்கும். இது ஒரு பக்கம். உங்களுக்கு 7ஆம் வீட்டு அதிபதிக்கும் 10ஆம் வீட்டு அதிபதிக்கும் உங்களுக்கு பாதகாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய குரு பகவான் அவருடைய சஞ்சாரமும் உங்களுக்கு கஷ்டமாக இருந்தது. இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா ராகு கேதுவினுடைய விஷயமும் உங்களுக்கு கஷ்டமாக இருந்தது. இது மாதிரி வருஷ கிரகங்களினுடைய பிரச்சனைகள் வந்து ஒன்று மாற்றி ஒன்று, ஒன்று சரியாக இருந்ததுன்னா இன்னொன்று சரியாக இல்லை அப்படின்ற மாறி மாறி இந்த பிரச்சனை வந்து கடந்த ஒரு 6-7 வருஷமாக சொல்லப்போனால் இந்த கொரோனா அந்த பீரியட்லேருந்து வச்சுக்கலாம், மிதுன ராசிக்காரங்களுக்கு பல பிரச்சனைகள், பல பேர் வந்து மனசே வெறுத்து என்னடா அது அப்படின்னு. இப்போ ஏன்னா நம்ம நிறையா நம்ம சொல்கிறோம், எல்லா ஜோதிடர்களுக்கும் ஒரு ஒரு பர்ஸ்பெக்டிவ்ஸ் இருக்கும். அவங்க தவறாக சொல்லலை, அவங்களே அவங்களுடைய கோணங்கள், அவங்களுடைய பார்வைகள், அவங்க ஒரு சப்ஜெக்ட் ஒரு விஷயங்களை மட்டும் பார்க்கும்பொழுது சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்கிறத வந்து மோரோவர் நம்ம இதெல்லாம் வந்து ஒரு ஆன்லைனில் பேசுகிறோம். உங்கள்கிட்ட வந்து உங்கள் முகம் தெரியாத பல பேர்கிட்ட நாங்கள் பேசுகிறோம். இந்த ஒரு பேச்சு பல பேரை போய் சேர்றது. அப்போ பல பேருக்கு போய் சேரும்பொழுது நம்ம வந்து அதில் பாசிட்டிவ் ஆட்டிடியூடோடு பேசணும்னா தான் கஷ்டப்படுறவங்களுக்கு ஒரு உத்வேகம் கிடைக்கும், முன்னேற முடியும். இந்த இதையும் ஜோதிடர்கள் கருத்தில் வச்சுருக்காங்க. அதனால தான் அவங்க வந்து எல்லாருக்கும் நல்லா இருக்கும் அப்படின்றத கொஞ்சம் ஹைப்பாக சொல்லும் பொழுது நமக்கு நடக்கலையே அப்படின்னு நீங்கள் திரும்ப சோர்ந்து போகிறத பார்க்க முடியாது. இந்த ராசிக்காரங்களுக்கு வந்து காற்று ராசி, இந்த மிதுன ராசின்றது காற்று ராசி. அதே மாதிரி உபய ராசி. பொதுவாகவே நான் அடிக்கடி சொல்லுவேன், இந்த மிதுன ராசிக்காரங்க வந்து பணங்காசு விஷயத்தை மட்டும் மற்றவங்கள்ட்ட கொடுத்துடணும். ஏன்னா பணங்காசு மெயின்டைன் பண்ண முடியாது உங்களால். அதனால் பணங்காசு மெயின்டெனன்ஸை மற்றவங்கள்ட்ட கொடுத்துடணும். மிதுன ராசிக்காரங்க பொதுவாக வந்து வீட்டில், உங்கள் வீட்டில் எப்படியோ அது மாதிரி வந்து ஒரு விஷயத்தை வச்சு மெயின்டெனன்ஸ், ஃபினான்ஷியல் மெயின்டெனன்ஸ் நீங்கள் உங்களுக்கு ரொம்ப முக்கியம். அது இருந்ததுன்னா நீங்கள் ஜெயிச்சிடலாம். இந்த ஃபினான்ஷியல் மெயின்டெனன்ஸ் வந்து உங்கள்கிட்ட கொஞ்சம் புவராக இருக்கிறதுனால நீங்கள் வந்து பணங்காசு, இப்போ நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னா கூட பணங்காசை நீங்கள் வந்து இன்னொருத்தரை மெயின்டைன் பண்ண சொன்னீங்கன்னா தான் உங்கள் பிஸ்னஸில் நீங்கள் ஜெயிக்க முடியும். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாத்தையும் வந்து நீங்கள் கன்சிடர் பண்ணணும். அப்படி பண்ணால் தான் நல்ல முடியும். சரி வாங்க, இப்போ வந்து உங்களுடைய ராசிநாதனும் உங்களுக்கு 4ஆம் இடத்து அதிபதியும் இருக்கக்கூடிய புதன் வந்து உங்களுக்கு தொழில் ஸ்தானத்தில் நீசமாக இருக்கார், ஆனால் வக்ரமாக இருக்கார். நீச கிரகம் வக்ரமானா உச்ச பலன். அதை வச்சு பார்க்கும்பொழுது உங்களுக்கு தொழில் ரீதியான மாற்றங்கள், இதை நீங்கள் ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருந்தீங்க, இல்லை விரிவாக்கங்கள் அதுக்கும் நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருந்தீங்க, இதெல்லாம் வந்து இப்போ நடக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. ஆனால் சிந்தனை வழியாக தான் உங்களுக்கு ஒரு சோர்வு, மனசோர்வு ஏற்பட்டது, மன அழுத்தங்கள் ஏற்பட்டிருக்கு. ஏன் அதை சொல்கிறேன் அப்படின்னா, உங்களுக்கு வந்து 5ஆம் இடத்துக்கும் 12ஆம் இடத்துக்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் உச்சமாக இருக்கார், ஆனால் அவரும் வக்ரமாக இருக்கார். உச்ச கிரகம் வக்ரமாக இருந்தால் நீச பலன். அதனால் செலவினங்கள் ஒரு பக்கம் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு இன்னும் சொல்ல போனோம்னா இந்த 5ஆம் வீடுன்றது வந்து கலை, அரசியல், ஷேர் மார்க்கெட்டு, குழந்தைங்க, இது அத்தனையும் குறிக்கக்கூடிய இடமா இருக்குது. இது அத்தனையிலுமே பிரச்சனை வரும். ஒரு பாட்டு நிம்மதியாக கேட்பீங்க, இப்போ கேட்க முடியாது. இல்லை கலை அது சம்மந்தமான விஷயங்களை வந்து பயங்கர உங்களுக்கு பிரச்சனைகள் இருக்கும். உங்களுக்கு வந்து முன்னேற்றத்தில் பயங்கர தடைகள் இருக்கும். உங்களுக்கு எதிர்ப்பாக ஒரு ஆள் வந்து நின்றுட்டு நல்ல கைக்கு வரா மாதிரி இருக்கிறது கைக்கு கிடைக்காம போகும். இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கும். அரசியல்வாதிகளும் கிட்டத்தட்ட அதே நிலைமை தான். அதே மாதிரி ஷேர் மார்க்கெட்டில் பார்த்தா நிஜமாக உங்களுக்கு திறமைக்கு நீங்கள் எப்படியோ வந்திருக்கணும். நீங்கள் அதில் வந்து பல சந்தர்ப்பங்களில் வந்து திரும்ப திரும்ப நம்ம ஜீரோவுக்கே வரக்கூடிய ஒரு கண்டிஷனே பார்க்க முடியும். அதுலேயும் லாஸ், ஹெவி லாஸ், இந்த மாதிரியாகவும் பார்க்க முடியும் இந்த மிதுன ராசி அன்பர்கள். ஸோ ஏன்னா இந்த சுக்கிரன் வந்து இந்த இடத்துல வந்து உங்களுக்கு உச்சமாக இருந்து அவர் வக்கரமாக இருக்கார், ஆனால் நீச பலனாக கொடுக்குறார். ஸோ இடம், நிலம், இந்த மாதிரியான விஷயங்கள். இப்போ உங்கள் ராசியில் இருக்கிற ஒரு என்னன்னா செவ்வாய் இருக்கார். அவர் வந்து உங்களுக்கு 6வது வீட்டுக்கும் 11வது வீட்டுக்கும் அதிபதி, அவர் ஜென்மத்தில் இருக்கார். ஸோ இப்போதைக்கு வந்து உங்களுக்கு கடனை தீர்க்கணும், வருமானத்தை பார்க்கணும். இந்த ரெண்டு ஆஸ்பெக்ட் தான் முக்கியமாக இருக்கும், உங்கள் மனசுலேயே இருக்கும். இதெல்லாம் தீருமா அப்படின்றதான் உங்களுக்கு முக்கியமான விஷயம். உங்கள் ராசிக்கு 9வது வீட்டுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் 10க்கு வர்றார். அதனால் பல பேர் வந்து இந்த ராசிக்காரங்க வெளிநாடு போகலாம், புதிய தொடர்புகள் மூலமாக உங்களுக்கு புதிய புதிய காரியங்கள் ஏற்படலாம், பதவி உயர்வு கிடைக்கும். ஸோ இதெல்லாம் வந்து அவர்னால கிடைக்கும். அது மட்டும் இல்லை, அந்த இடத்துல ராகு இருக்கார், உங்களுக்கு 4வது வீட்டில் கேது இருக்கார். இது வந்து உங்களுக்கு எதிர்ப்புகளையும் தடைகளையும் ஏற்படுத்தும். ஸோ அதெல்லாம் தாண்டி தான் உங்களுக்கு வெற்றி அடைய முடியும். ஸோ இப்போ வந்து மனசோர்வை உதறிட்டு நல்லா உழைக்கிறதுக்கு தயாராகி அதுக்கு வேண்டிய மனநிலைமைகளை நீங்கள் உருவாக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு காலகட்டமாக இருக்குது. இது எதுவும் பயமுறுத்துறதுக்காக சொல்லலை, இதில் நிறைய நல்லது நடக்கும். நானே சொல்லியிருக்கேன், பதவி உயர்வு கிடைக்கும், வெளிநாடு வேலை தேடுறவங்களுக்கு வேலை கிடைக்கும், ரொம்ப நாளாக வேலை தேடி கிடைக்காம வேலை கிடைக்கும். நீங்கள் வந்து பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும், புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும், விரிவாக்கம் பண்ண முடியும். இந்த மாதிரி பல விஷயங்கள் நான் சொல்லும் பொழுது நான் இதில் சொன்ன நெகட்டிவ்லாம் நீங்கள் நடந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயங்கள், அதில் வந்து நீங்கள் ஜாக்கிரதை, அவங்கள ஜாக்கிரதைப்படுத்தணும். நீங்கள் நல்லா இருப்பீங்க, அது ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் ஜாக்கிரதைப்படுத்தணும். ஸோ இதெல்லாம் வந்து மன அழுத்தங்களை விட்டுட்டு உழைப்புக்கு முன்னுரிமை கொடுத்து இப்போதைக்கு நீங்கள் பண்ணீங்கன்னாலே இந்த காலகட்டங்கள்லேருந்து சூப்பராக இந்த காலகட்டத்தை யூஸ் பண்ணிட்டு நீங்கள் சூப்பராக முன்னேற முடியும். அடுத்த ஸ்டேஜுக்கு உங்கள் வாழ்க்கையை நகர்த்த முடியும். ஸோ அந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் ஈடுபடணும். அது மாதிரி பிரச்சனைகளே இல்லாத வாழ்க்கை கிடையாது. நமக்கு அவன்லாம் நல்லா இருக்கானே அப்படின்ற அந்த எண்ணத்தை விட்டுருங்க. பிரச்சனைகள் இல்லாத வாழ்க்கை கிடையாது. பிரச்சனை வரும்போது அது நின்று நம்ம இது பண்ண. பொதுவாக நீங்கள் சுறுசுறுப்பானவங்க தான். நல்லா பிரச்சனைகள் எல்லாம் வந்து உங்களுக்கு புத்திசாலித்தனமும் இருக்கும். ஆனால் ரொம்ப அதிகமான அவசரப்படுறது அதை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. அது மாதிரி எந்த ஒரு விஷயத்துக்கும் கவலைப்படுறது, ஏதான ஒரு விஷயத்தை நினச்சி அதுக்குள்ளேயே கவலைப்படுறது, இதெல்லாம் விட்டுருங்க. இதெல்லாம் மன அழுத்தங்களை அதிகரிக்கும். மன அழுத்தங்களை அதிகரிச்சதுன்னா காரியங்களை தள்ளி போடுவோம். காரியங்களை தள்ளி போட்டால் காரியங்கள் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் கம்மியாயிரும், சான்சஸ், சந்தர்ப்பங்கள் நழுவிடும். ஸோ அதனால் எல்லாமே இப்போ வந்து உங்களுக்கு நடக்கிற மாதிரி வந்து நடக்காமல் போன காரியங்கள் எல்லாமே நடக்கக்கூடிய காலகட்டமாக இது இருக்குது. இந்த பஞ்சகிரக யோகம் இருக்குது. ஸோ இந்த காலகட்டத்தில் நீங்கள் வந்து சரியாக உழைப்புக்கு முன்னுரிமை கொடுத்து காலங்களை எல்லாத்தையும் சோகங்கள் கஷ்டங்களை உதறி தூக்கி போட்டுட்டு நீங்கள் எல்லாத்துக்கும் உழைக்கிறதுக்கு தயாராகி உற்சாகமாக நீங்கள் பண்ணீங்கனாலே இந்த காலகட்டத்தில் வெளியே வந்துடலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த ராசிக்காரங்க இப்போ வணங்க வேண்டிய நீங்கள் தெய்வம் என்ன பண்ணிக்கலாம், நீங்கள் என்ன வணங்கினா நல்லாயிருக்கும் அப்படின்றதுக்காக பண்ணால் நீங்கள் வந்து இந்த காலகட்டத்தில் மகாலட்சுமியை வழிபடுறது ரொம்ப ரொம்ப நல்ல பலன் கொடுக்கும். மகாலட்சுமியை வெள்ளிக்கிழமை அன்றைக்கி வழிபடுங்க. ஏன்னா உங்களுக்கு சுக்கிரன் நல்லாயிட்டாருனாலே உங்களுக்கு பண தொந்தரவுகள், கடன் தொந்தரவுகள் அதுலேருந்தெல்லாம் வெளியில் வந்துடலாம். அதனால் மகாலட்சுமியை வழிபடுறது ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்குது. முடிஞ்சால் ஒரு சில புருஷ சுக்தம்னு இருக்குது, அதெல்லாம் சொல்ல முடிஞ்சால் சொல்லுங்கள். சகஸ்ரசீரஷா புருஷக அப்படின்னு இதெல்லாம் தெரிஞ்சவங்க சொல்லுங்கள். இல்லாட்டினா நீங்கள் மகாலட்சுமியை வணங்கி அவங்களுக்கு மகாலட்சுமிக்கு என்னென்ன ஸ்லோகங்கள் அவங்களால சொல்ல முடியுமோ அதெல்லாம் சொல்லுங்கள். வெள்ளிக்கிழமை அன்றைக்கி ஒரு விளக்கெடுத்து 5 தீபமும் ஏற்றி உட்காந்து வேண்டிங்க. உட்காந்து நீங்கள் ஒரு 10 நிமிஷம், இது மன அமைதியை கொடுக்கறது மட்டும் இல்லை, பொருளாதாரத்தில் ஏற்றத்தை கொடுக்கும். எல்லோருக்கும் நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.